எல்லா புகழும் முருகனுக்கே. நிறைய பேர் இந்த பங்குனி விரதம் எப்படி இருக்கணும், 6 நாள் விரதம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து இந்த விரதம் எப்படி நீங்கள் சஷ்டிக்கு இருந்தீங்களோ அந்த மாதிரியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேல் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ பால், நீங்கள் எல்லாம் தேன் இந்த மாதிரிலாம் வாங்கின்னு வந்து தான் நம்ம அபிஷேகம் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மஞ்சள், சந்தனம், பால் இதை வச்சே கூட அபிஷேகம் பண்ணுங்கள். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கே எந்த வேண்டுதலோ அந்த வேண்டுதலை மனசார நினச்சி நீங்கள் அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணும்போதே வேண்டிடுங்க. இந்த 6 நாளும் நான்வெஜ்ஜு சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு ஏதாவது ஒரு முருகன் ஆலயம் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நீங்கள் 6 நாளும் இந்த விரதம் எதுக்காக வேண்டுறீங்களோ அதை நினச்சி நீங்கள் கண்டிப்பாக விரதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்க. நீங்கள் சஷ்டிக்கு எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி தான். உடம்பு முடியாதவங்க, வயசானவங்களாம் வந்து முழு நேரம் விரதம் இருக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. நீங்கள் அன்னைக்கு பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு ஒரு நாள் முழு நேரம் விரதம் இருந்தால் கூட நல்லது தான். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு வேளை சாப்பிடாம முருகனை நினச்சி நீங்கள் மத்தியானம் சாப்பாடு கூட எடுத்துக்கோங்க. 6 நாள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, உடம்பு முடியாதவங்க இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக நினச்சதெல்லாம் நடக்கும். நானும் உங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகன் எப்போதுமே நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு தெய்வம்னா அது முருகர் தான். நீங்கள் அவனை பிடிச்சிக்கோங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.